மதுரை, கோவை ஆகிய நகரங்களில் தொடங்க இருந்த மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு அனுமதி வழங்க ஒன்றிய அரசு மறுத்துவிட்டது. கோவை மற்றும் மதுரை மாநகரில் மெட்ரோ ரயில் சேவை திட்டத்தை தொடங்க தமிழக அரசு அறிவிப்பு வெளியிட்டது. இது தொடர்பான திட்ட அறிக்கைக்கு அனுமதி கோரி ஒன்றிய அரசுக்கு தமிழக அரசு கடிதம் அனுப்பியிருந்தது. பதினோராயிரம் கோடி ரூபாய் செலவில் இரு நகரங்களில் மெட்ரோ ரயில் சேவை தொடங்க ஆரம்ப கட்ட பணிகள் முடிந்த நிலையில் கோவை மற்றும் மதுரையில் மெட்ரோ ரயில் சேவை திட்டத்திற்கு அனுமதி வழங்க ஒன்றிய அரசு மறுத்துவிட்டது. பதினைந்து லட்சத்துக்கும் குறைவான மக்கள் தொகை கொண்ட நகரங்களுக்கு மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு அனுமதி வழங்குவதில்லை என ஒன்றிய அரசு தெரிவித்துள்ளது. ஒன்றிய அரசின் இந்த அறிவிப்பை கண்டு தமிழக மக்கள் அதிர்ச்சியடைந்துள்ள நிலையில் பாஜக ஆளும் வட மாநிலங்களில் உள்ள சிறிய நகரமான புனே, நாக்பூர், சூரத், இந்தூர் ஆகிய நகரங்களில் மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு ஒன்றிய அரசு அனுமதி வழங்கியுள்ளது. இருபது லட்சம் மக்கள் வசிக்கும் பாட்னாவுக்கு அனுமதி வழங்கப்பட்ட நிலையில் இருபத்தி ஏழு லட்சம் மக்கள் வசிக்கும் கோவைக்கு மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது.